ஜன்னியோடனா பல்லு கட்டுற ஜன்னின்னு வச்சுக்கோங்க, இப்படி கட்டிக்கிறோம், திறக்காது.
ம். ஆமா. திறக்காது. ஆமா.
அவனுக்கு நீங்க என்ன மருந்து கொடுப்பீங்க? இப்ப வந்துருச்சா?
ஆ தெரியும்.
இப்ப இலை கொடுங்க, சாறு கொடுங்க, தலை பாருங்க, வேர்பார் தலைப்பார் இப்படி சொல்லுவீங்க இல்லைங்க.
ஆமா. ஆ. ஆ. ஆமா.
சாறு வாய்க்குள்ள எப்படி விடுவா?
அதான் முடியாது.
அப்ப கரண்டி காம்பு, அன்னைக்கு கரண்டி காம்பு தான் லெகுவா இருக்கும்.
ஆ. ஆ.
கரண்டி காம்பு இரும்பா, கரண்டி காம்பை இப்படி விட்டு நெம்பி பஸ்பத்தை தான் தடவ முடியும்.
காம்பு, காம்பு. ஆ. ஆமா.
பஸ்பம் செந்தூரம் தான் பவுடரா இருக்கும், அதான் நீர்த்து போயிருக்கும்.
ஆ, ஆ. ஆமா.
அதை தடவி விட்டா உடனே நீங்கும் நோய்.
ஆ. ஓ!
இப்ப வய அப்ப வீரத்தால் செய்யப்பட்ட வீரம் என்ற பாதரசனுடைய பை ப்ராடக்ட், அதுல இருந்து எடுத்த உடைய துணை உற்பத்தி செய்த மருந்து, துணையாக உற்பத்தி செய்த மருந்து வீரம்.
ஆ. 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 ஆ, ஆ. அது சரி.
பூரம், இந்த வீரத்திலிருந்த வீரக்கட்டுன்னு சொல்லுவாங்க, வீரக்கட்டு.
ஆ. ம். ம்.
இந்த வீரக்கட்டு பஸ்பமாக்கிறோம்.
ம்.
இந்த பஸ்பத்தை அவன் நாக்குல தடவ முடியும்ல?
ம். ஆமா.
லேசா நம்பிட்டு உள்ள போட முடியுமா?
லேசா உள்ள எப்படியாவது தள்ளிடலாம்.
அது போனா உடனடி நாக்கு உடனே மூளைக்கு போகும்.
உடனே வேல. ஆ. ஆ.
நாக்கு, மூக்கு, கண்ணு, காது, இந்த இது பூரா நாசி வந்து சேர்ந்து இதுல இருந்து போக நீங்க சொல்லக்கூடிய தைலம் அல்லது எண்ணெய், பஸ் சூரணம் என்ற நம்ம சொல்லக்கூடிய பொடி பொடி, இப்ப லேகியம் கிண்டி நெய்யாலையோ என் வேற இதுல கிண்டி சாறுகளால் செஞ்சு இதுவெல்லாம் வந்து உள்ள போகாது உடனடியா.
ஆ. ம். ம். ஆ. ஆ. ம். ம். ம்.
அப்ப எது உயிர் காக்கக்கூடியது அப்படின்னு போல பருவ பற்பம் செந்தூரம் தான்.
ம். ம்.
ஏன் பற்பம் செந்தூரத்தை இவர்கள் தாது என்று அளிக்கிறார்கள்?
ம். உயிர்க்கு.
உயிரை காப்பாத்தி விட்டான்ல, அப்ப இவனுக்கு பொழப்பு கட்டு போயிரும்ல, பொழப்பு கட்டு போகும்ல.
ஆமா. இதான் உயிரு. ஆ. ஆ, ஆ. சரி, சரி, சரி.
அப்ப நான் பெரிய ஆளா அவன் பெரிய ஆளான்னு நான் தானே பெரிய ஆளா இருவேன்.
ஆமா, ஆமா, ஆமா.
ஏங்க பல்ல கட்டிட்டு ஒருத்தன் இருக்கு, நான் இப்படி சாதாரண கரண்டி காம்பை விட்டு கிண்டி, இன்னைக்கு வந்து அவங்க கிட்ட ஃபோர்சப்ஸ் இருக்கு.
ம். ஆமா.
அந்த ஃபோர்சப்ஸ்ன்னு சொல்லக்கூடிய சில கருவிகளை வச்சு எப்படியோ நம்பி எடுக்கிறாங்க.
இ இப்படி போட்டு மூக்கு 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 வழியா சிலது குடுக்குறாங்க.
அதெல்லாம் தொழில்நுட்ப மனிதனுடைய அறிவினுடைய வெற்றி. நாம் அதுக்குள்ள வரல, அது கொடுக்க முடியாது.
ம். ம். அது சரி.
அவன் ஒரு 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 பத்து ஒரு பத்து முப்பது வினாடிகள் உயிர் போய் தான் திருப்பி வரும் ஜன்னி வந்தவனுக்கு.
ம்.
அப்பதான் பல்லு கட்டு, அப்புறம் அதுவா சரியாயிரும், பல்லு விளைக்கிறோம்ல.
ம். அ.
அந்த நேரத்தில் கொடுத்தா உடனடியாக அந்த நோய் சரியாகும்.
ஆ. ஆ. அது சரி.
அப்புறம் நீங்க வந்து வேற எண்ணெய் குளியல் குளிக்கிறது, அதுக்கான எண்ணெய் தைலம், பச்சோந்தி தைலம் தேய்ச்சி குளிக்கிறது, இந்த மாதிரியானது.
ம். ம். ஆ.
அப்புறம் பத்தியம் போடுறதுன்றது அடுத்து.
ஆ.
அப்ப எது முக்கியத்துவம் பெறுகிறது என்றால் பஸ்வம் செந்தூரம் தான் முன்னிலை வைக்கணும்.
ஆ. முன்னிலை வைக்கிறது.
அப்ப இதை பின்னுக்கு தள்ளுறவருடைய நோக்கம் என்னன்னா, இந்த சித்த வைத்தியர்களை பின்னுக்கு தள்ளுவான்.
ம்.
சித்த வைத்தியம் பின்னால தள்ள மாட்டான். இந்த சித்த வைத்தியம் படிச்சிருக்காங்கல்ல டாக்டர் மாரு, இவங்க தான் பிரச்சனை. அவங்க இதை செய்யறதுக்கான அறிவை அந்த துறை முழுமையாக கற்றுக் கொடுக்கவில்லை.
ஆமா.
அப்படிதான் பொருள். இந்த இந்த எவ்வளவு கொடியதுக்கு எவ்வளவு மருந்து இருக்கு.
ம்.
ஏங்க இதுல என்னங்க இருக்கு திப்பிலி?
ம்.
அதே மாதிரி நீங்க மிளகை வந்து இப்ப நீங்க இதுக்குள்ள இன்னொன்னு வாங்க, வனச்சட்டத்தை நம்ம வந்து தெளிவுபட சொல்லி ஆகணும்.
ம்.
நீங்க வனச்சட்டத்தை வந்து போட்டு மக்களையும் வனத்தையும் பிரிக்கிறது இருக்குல்ல, அது ஏதோ தனி நாடாகவும் தனி அரசாகவும் கண்காணித்து இதை மக்களை வந்து அதனுடைய அறிவை காலி பண்ணிட்டாங்க. இது காரணம் பிரிட்டிஷ்காரன் தான். நீங்க ஒண்ணு இல்லைங்க.
அது வனச்சட்டம்லாம் எழுதி பேசியிருக்கீங்க. அதை பத்தி பேசி
ஆமா, நிறைய இடத்துல பேசியிருக்கேன். பட் வன வனச்சட்டம் தான் அத்தனை பெரும் மூலிகைகளும் அங்கிருந்தா வரும். எல்லா மூலிகையும் அங்கிருந்தான் கிடைக்கும். நீங்க வைடூரியம் அங்கிருந்தானே வரும், அங்கிருந்தானே உருண்டு வரும்.
ம். வரணும், வரணும். ஆமா.
வயிறு அங்கதானே கிடைக்கும், மலையில தானே கிடைக்கும்.
ஆமா.
அது கருங்காடு சாதா காடெல்லாம் கிடையாது. ஃபாரஸ்ட் நீங்க உங்க ஊர்ல ராம தூத்துக்குடியிலும் ஃபாரஸ்ட் இருக்குல்ல, கடலும் ஃபாரஸ்ட் தான் தெரியுமா?
ம். ம். கடலும் ஃபாரஸ்ட்
ஆமா, கட்டுப்பாட்டுக்குள்ள தானே பவளம் அங்கதானே விளையுதே.
வனச்சட்டத்துல தான் வருதா?
ஆமா, வனச்சட்டத்துல வரும்.
வனச்சட்டத்துல வருதா ஃபாரஸ்ட்?
பார வனச்சட்டம் தான், அது பேர் தாங்க ஃபாரஸ்ட்.
ஆ, கடலும் கடலை வந்து வனச்சட்டத்துல தான் வச்சிருக்காங்க.
ஃபாரஸ்ட்னாவே ஆமா, நேத்து இன்னைக்கு இல்ல, பிரிட்டிஷ்காரன் காலத்துல இருந்து.
ஓ.
அப்ப அதுக்குள்ள நீங்க கடல் நுரை என்ன அம்பர்னு ஒண்ணு வருங்க.
அம்பர், ஆமா.
ஏங்க எத்தனாயிரம் ஆண்டுகளா இருக்கு அம்பர். அம் ஏங்க ஒண்ணும் இல்லை, நீங்க பழைய பட சினிமா பாட்டுல கூட அம்பர் பொட்டு வச்சுலாம் பாடு, அம்பர் பொட்டு வச்சுலாம் பாட்டு இருக்கு நீங்க பழைய பாட்டு.
ஆமா.
அப்ப அம்பர் என்பது பிசுபிசுப்பு தன்மையுடைய அப்படின்னு அர்த்தம்.
ம். ம்.
அதனாலதான் அந்த பொட்டு வந்துச்சா நிப்பாட்டணுமா?
ம். இல்ல, இது இது இதுல தேவையான சப்ஜெக்டுகள் கொஞ்சம் ஷார்ட்டா கொண்டு போயிடும். டைம் வந்து. ஆ சரி, சொல்லுங்க சொல்லுங்க.
இப்ப அம்பர் வந்து திமிங்கலம் வந்து கழிவு, கழிவு இல்லை, ஆ பெண் திமிங்கலத்தை ஈர்ப்பதற்காக ஆண் திமிங்கலம் ஒரு ஒரு சுரப்பியை சுரக்கும்.
ம். ம். ஆண் பெண்.
இது எப்படின்னா இங்க இருக்கக்கூடிய கஸ்தூரி மான் இருக்குல்ல,
ம். அது சொல்லுங்க. கோரோசனை.
ஆப்கான் போன்ற பகுதிகளில் ஒரு இதை சுரக்கும்.
கோரோசனைங்க. ஆ. ஆ.
கோரோசனை என்பது வகுத்துக்குள்ள இருப்பது.
சரி.
மான் வந்து ஆண் மானு கீழே வந்து அந்த சிறுநீர் இருக்கிற தண்டு, அதுக்கு பக்கத்துல ஒரு குமிழ் மாதிரி இருக்கும்ல, அந்த புஷ்பன் இருக்கும், அந்த இதுல வந்து ஒண்ணு சுரக்கும்.
ஆமா. ஆமா.
அதுல இருந்து ஒரு வாசனையை வந்து கிளப்ப, அது கஸ்தூரி.
ஆ.
அதை அந்த நேரத்துல போய் எடுத்து எடுப்பாங்க. நீங்க ஆப்கான் போன்ற அந்த அரபு தேசங்களில் கஸ்தூரி மான் வளர்ப்பதற்கான அனுமதி உண்டு. அதெல்லாம் மஸ்குன்னு விற்பான்.
ம்.
மஸ்கு
ம்.
அதுதான் மஸ்கு மஸ்து தான்லாம் பாட்டு படிப்பான், பாட்டு படிப்பாங்க.
மஸ்து மஸ்து தான். ஆமா. ஆமா.
அந்த மஸ்கு மஸ்கு தான், மஸ்து இல்ல மஸ்கு.
ஆமா. ஆ. ஆ.
அப்ப மஸ்கு அத அப்படி ஈர்க்கிறாராம் அந்த பாட்டுக்கு, அது ஈர்த்தல் என்று பொருள் இல்ல, பொருள்ல வந்து எவ்வளவு இருக்கு அது போன்று அந்த திமிங்கலம் இது பண்ணும்.
ஆ. பொருள் ம்.
அது வந்து அது பெண் இதை ஈர்ப்பதற்கான யுத்தி.
இருக்கு. ஆமா.
இது கழிவு. இந்த அம்பர் அப்படியே மேந்து பல்லாயிரம் ஆண்டுகளாக சூரிய வெளிச்சம், மழை, வெயில், குளிர் பனி அம்புட்டுலையும் பட்டு அது வாட்டில ஒதுங்கி இருக்கு. இதை எடுத்து அம்பர்ல இருந்து மருந்து செய்யக்கூடிய தொழில்நுட்பத்தை யுனானி பெருமக்கள் கற்றறிந்தார்கள். நம்மதுல குறை இல்லைன்னு தான் சொல்ல முடியும். பின்னால் வந்தது. அதுக்கான அந்த வைத்தியத்துக்கான ஒரு வைத்தியம் எப்பொழுது ஊடுருவிச்சு பழமையான வைத்தியத்துல இருக்கான்னு சொல்லி பார்க்க வேண்டியது இருக்குல்ல.
ம். ம்.
இப்ப அகத்தியர் நூல்கள்ல ரொம்ப பழமையானது இருக்கு. அப்ப அகத்தியர் திரட்டுகள்ல இது இருக்கானா இல்ல.
ம்.
நீங்க பாத்தீங்கன்னா பன்னெண்டு பதிமூணு காலங்கள்ல வந்த ஒரு நூல்கள்ல தான் இந்த அம்பர் பயன்பாட்டுக்குள்ளே வரும். அப்ப அம்பர் பயன்பாட்டை யுனானி வந்து ரொம்ப பல்நெடுங்காலமா பண்ணிருக்கு. காரணம் அந்த அரபு தேசத்துக்குரிய மக்கள் அவர்கள் பயன்படுத்த அரபிக்கடல், அரபு தேசத்தினுடைய மக்கள் அதிகமாக பயன்படுத்தியதால் அதான் அரபிக்கடல்.
சரி. ஐயா ஒரு சின்ன
ஆஹ் அப்ப அந்த அம்பரை முடிச்சிட. இப்ப அந்த அம்பரை வந்து நீங்க வைத்தியத்துக்கு பயன்படுத்தக்கூடாது, நீங்க அம்பரை புடிச்சிட்டேன்னு.
ஆமா.
என்ன அம்பரை பிடிச்சா என்ன செய்ய போறான்? சரி நீ பிடிச்ச என்னடா செய்ய போற? நாங்க அது இருந்த கடலுக்குள் அது இருந்தால் கழிவு, அது ஓரத்துல வந்ததுனால உனக்கு என்ன தீங்கு? அம்பரை வேற ஏதாவது விலங்கு சாப்பிடுவா? அடுத்த கேள்வி இருக்குல்லங்க. ஒண்ணு இருந்த மரங்கள் இருக்கு, இவ்வளவு மரங்களை வெட்டி போட்டீங்க, வேற ஏதாவது வளையா போறா, இப்ப குறை அளவு குறைவாக வெட்டணும், அதிகமா இருந்தா கூப்பு விட்டு வெட்டுவாங்க. இது ஒரு கணக்கு இருக்குல்ல. அப்படியாவா நீங்க அம்பர் கணக்கு வச்சிருக்கீங்களாடா? சட்டம் போட்டவங்க புடிச்சிட்டு இருக்கீங்க, இந்த கேள்வி இருக்குல்லங்க, இதை யாரு கேட்பா?
மக்கள் நலன் மீதும் பாரம்பரிய சித்த மருத்துவத்தின் மீதும் சமூக அக்கறை கொண்டுள்ள ஆய்வாளர் முத்துநாகு அவர்களின் அனுபவ கருத்துக்களை கேட்டோம். வெளிவராத புதிய புதிய தகவல்களை வேறு ஒரு சூழ்நிலையில் அவர் நமக்கு தர இருக்கிறார் என்ற நம்பிக்கையுடன் அடுத்த பதிவில் சந்திக்கிறோம். அதுவரை நன்றி.